அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தற்போது இந்த வீடியோ பதிவில் பார்க்க போவது நம் கனவுகளில் தெரிவிக்கும் சகுனங்கள் பற்றித்தான். காண்கிற கனவில் நிஜத்தில் நடப்பது போன்று உணர்வுகளை ஏற்படுத்துகின்ற அந்த கனவுக்கு பலன் இருப்பதாக கனவு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கனவுகள் தருகின்ற சகுனங்கள் அது கனவு காண்கிற நேரத்தை பொறுத்து அது உடனடியாகவோ அல்லது சில நாட்களுக்கு பிறகு பலன் தருவதாக இருக்கும். இது நல்ல கனவுகளை விட கெட்ட கனவுகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். இறைவன் அருளால் நம்முடைய முன்னோர்கள் கனவுகள் மூலமாக தொடர்பு கொண்டு சில எச்சரிக்கையை நமது கனவுகள் மூலமாக தெரியப்படுத்துகிறார்கள். நம்முடைய கனவுகளுக்கு நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்துக்கும் நிறைய தொடர்பு இருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதனால் தான் நாம் காண்கிற கனவில் வரப்போகும் பிரச்சனையால் வாழ்வில் மிகப்பெரிய சிக்கல் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்தி விடுகிறது. பல் விழுவது போன்று கனவு காண்பது அது கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகிறது. இது போன்று கனவு வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர், அப்படி இல்லை என்றால் நமக்கு தெரிந்த நெருக்கமானவர் யாரோ ஒருவர் விபத்துக்கள் போன்ற சம்பவங்கள் நடக்கப் போகிறது என்பதை அறிகுறியாக சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் ஆரோக்கியம் மற்றும் பொருளாதார சிக்கலில் சிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. அதே போல பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் கனவில் காண்பது அது கெட்ட சகுனங்களாக பார்க்க வேண்டும். இது போன்ற கனவுகள் வந்தால் தீய சக்தி அல்லது எதிரிகள் அதிகரிக்கப் போவதாகவும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உடல்நல பிரச்சனை ஏற்பட போகிறது என்பதை கனவுகள் உணர்த்துகிறது. அதே போன்று உயரமான இடத்தில் விழுவது, வீடு தீப்பற்றி எரிவது, மரணம் ஏற்படுவது போன்று கனவுகள் வந்தால் எல்லாம் கெட்ட சகுனங்களாக பார்க்க வேண்டும்.